இப்போ நம்ம பார்க்க போகிறது சங்கம் மருவிய காலம், கிபி மூன்றாம் நூற்றாண்டு. இக்காலகட்டத்தில் இயற்றப்பட்டதாக அல்லது தொகுக்கப்பட்டதாக கருதப்படும் பதினெட்டு நூல்களும் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் எனப்படும். அவை twelve is to five is to one என்ற விகிதத்தில் முறையே அறம், அகம், புறம் பற்றி பேசுவன. இதில் அறநூல்கள் எதெல்லாம்னா இந்த பனிரெண்டு நூல்களும் அறநூல்கள். திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, ஏலாதி, திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், பழமொழி, ஆச்சாரக்கோவை, முதுமொழி வெண்பா மற்றும் இந்நிலை இவை அனைத்தும் அறநூல்கள் ஆகும். கார் நாற்பது, திணைமொழி ஐம்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது, ஐந்திணை எழுபது, கைநிலை என்ற ஐந்தும் அகநூல்கள். களவழி நாற்பது என்பது பொய்கையாரால் இயற்றப்பட்ட புறநூல். சேரமான் க சேரமான் கணைக்கால் இரும்பொறை, கோச்செங்கணான் இடையே நடைபெற்ற போர் பற்றி பேசுகிறது இந்த க களவழி நாற்பது நூல். பெரும்பாலான நூல்கள் சமண முனிவராலும் சைவ புலவராலும் பாடப்பட்டவை. இறையனார் களவியல். இறையனார் என்ற புலவரால் இயற்றப்பட்ட அகப்பொருள் நூல் இது. நக்கீரர் எழுதிய உரையுடன் இறையனார் அகப்பொருள் உரையாக நமக்கு கிடைக்கிறது. முச்சங்கம் பற்றிய அறிவிப்பை செய்த முதல் நூல் இதுதான், இறையனார் களவியல். தகடூர் யாத்திரைன்னா பெரிய அதியா புலவர் எழுதிய நூல் சங்க காலத்தது என கருதப்படுகிறது. உரையிடையிட்ட பாட்டாக நாற்பத்தி நான்கு செயல்களில் சேர அரசன் ஒருவன் தகடூரை ஆண்டு வந்த அதியமான் மேல் படையெடுத்தலை பற்றி பேசுகிறது தகடூர் யாத்திரை நூல். முத்தொள்ளாயிரம் முத்தொள்ளாயிரம் அகமும் புறமுமாக பேசும் இந்நூலில் நூத்தி ஒன்பது பாக்கள் மட்டுமே கிடைத்துள்ளன. கற்பை நயமும் காதலும் வீரமும் என சேர சோழ பாண்டியன் என மூவேந்தர் புகழ்பாடும் நூல் இது. முத்தொள்ளாயிரத்துக்கு ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. இது வந்து ஃப்ரீக்வெண்டா டிஎன்பிஎஸ்சியில் கேட்குற கொஸ்டின், முத்தொள்ளாயிரம் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு. இரட்டை காப்பியங்கள். தமிழ் இலக்கிய வரலாற்றில் சிலப்பதிகாரம், மணிமேகலை எனப்படும் இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுகின்றன. நாம் முதற் நமது முதற் காப்பியங்கள் இவை. மாந்தர்கள் அரச மரபினராவோ தெய்வ நிலையினரோ அல்லர். சாதாரண மக்களின் பிரதிநிதியாக காப்பிய தலைமையை ஏற்கின்றனர். முதல் காப்பியமான சிலப்பதிகாரம் சேரன் செங்குட்டுவனின் இளவல், அதாவது அவரோட தம்பி இளங்கோவடிகளால் இயற்றப்பட்டது. மூன்று உயரிய நெறிகளான அரசியல், கற்பு, ஊடல் பற்றி பேசும் இக்காப்பியம் கோவலன் கண்ணகியின் வாழ்வு பற்றி பேசுகிறது. கோவலன் மாதவியின் மகள் மணிமேகலை பற்றி பேசும் மணிமேகலை நூல் சீத்தலை சாத்தனாரால் இயற்றப்பட்ட புத்த மத பிரச்சார இலக்கியம். இந்நூலில் காணப்படும் மணிமேகலையின் போதனைகள் அகில உலகத்திற்குமான மகத்தான சிந்தனைகள். உணவு, உடை, உறையுள் என மூன்றன் தேவையை உலகுக்கு உணர்த்திய பெரும் காப்பியம் இது. மண் மண்டினி ஞாலத்து வாழ்வோர்க்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. இது வந்து ஃபேமஸ் கோட்ஸ், உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே.
என்பது இக்காப்பிய அறநெறி காலத்தால், கதை தொடர்பால், கதை மாந்தரின் கருத்தி கருதி கலப் கலப்பால், பாவகையால் இவை இரண்டும் இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுகின்றன. ஆனால் சிலம்பு சமய பொதுவகை பேச, மணிமேகலையோ புத்த மத பெருமையை பேச பேசும். சிலம்பு நாட்டுப்புற மக்களின் வாய்மொழி இலக்கியங்களை காப்பிய காப்பியம் ஏற்றம் தருகிறது. மற்றும் சிவன், திருமால், கொற்றவை என பரவும் சமய நிலையினை இந்நூலில் காணலாம். முதலாவது சமய சார்பற்றது, இரண்டாவது சமயம் சார்ந்தது. அதாவது சிலப்பதிகாரம் வந்து சமய சார்பற்றது, மணிமேகலை வந்து சமயம் சார்ந்த நூல். பக்தி இலக்கியம் சமய நூல்கள் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.